நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Manoவுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் இதுல இருந்த ஒரு போட்டியாளர் மட்டும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாட அது Mano அவர்களுடைய மனதத்தோட அவர் மேடைக்கே ஓடி வந்து தான் கையில கட்டியிருந்த வாட்சை எடுத்து அந்த போட்டியாளருக்கு பரிசா கொடுத்து அவரை கட்டி அணைச்சி வாழ்த்திருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Manoவுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer ஐ பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தனக்கு இருக்க இனிமையான காந்த குரல்னால ரொம்ப கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் SANJEEV. அவர் இந்த வாரம் அந்த Mano 40 ரவுண்ட்ல ஈரமான ரோஜாவே படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில Mano மற்றும் சுனந்தா அவர்கள் பாடிய அதோ மேக ஊர்வலம் என்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அச்சு அசலா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அப்படி இருக்க இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போது இதை கேட்டு ரொம்பவே வியந்து போன பாடகர் Mano அவர்கள் இந்த பாடலை கண்ணை மூடி கேட்கும் போது அப்படியே படத்துல கேட்கிற மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பரா பாடி அசத்திருந்தீங்கன்னு பாராட்டினதோட மட்டும் இல்லாம மேடைக்கே ஓடி வந்து தான் கையில கட்டியிருந்த காஸ்ட்லி வாட்ச் எடுத்து SANJEEV அவர்களுக்கு போட்டு விட்டு அவரை கட்டி அணைச்சு ரொம்பவே பாராட்டி வாழ்த்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் மெலடி பாடல்கள்னாலே இவர் தான் அற்புதமா பாடி அசத்துவாருன்னு சொல்ற வகையில இருக்க SANJEEV அவர்களை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Mano 40 ரவுண்ட்ல Mano அவர்கள் ஓடி வந்து அவர் கையில இருந்த வாட்சே கிஃப்ட் தர அளவுக்கு ரொம்ப அற்புதமா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.